நேற்றைய தினம் வந்து சட்டத்தரணி ஒருவர் வந்து மேலும் ஒரு வருடத்துக்கு ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைக்க வேண்டும் என்று அடிப்படை மனித உரிமை மனு தாக்கல் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கு பின்னால் ஏற்கனவே இன்னொரு தரம் மனு தாக்கல் செய்து உயர் நீதிமன்றத்தில் அது தள்ளுபடியாக இருந்த நிலையில் தற்போது இரண்டாவது மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கிறது. இதன் பின்னால் நாட்டின் ஜனாதிபதி இருப்பதாக பலரும் தெரிவிக்கிறார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக இந்த நாட்டிலே பல சித்து விளையாட்டுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தேர்தல் அறிவிக்கும் காலம் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தேர்தலுக்கான காலம் கூட இன்னொரு மூன்று மாதத்திற்குள்ளே தேர்தல் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே, ஜனாதிபதி தேர்தல் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இந்த நாடு இருக்கும்போது பல விளையாட்டுக்கள், பல சூழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். ஏற்கனவே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஜனாதிபதி தேர்தலை தற்போது அறிவிக்கக்கூடாது என்று ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அது உயர்நீதிமன்ற நீதிபதிகளினால் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளாமலே நிராகரிக்கப்பட்டது. இன்னும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது நேற்றைக்கு முன்தினம். அதே போன்று அரசியலமைப்பிலே இருக்கின்ற சில ஓட்டைகளை பயன்படுத்தி அதற்குள்ளாலும் நுழைவதற்கும் முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகத்தான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எது நடந்தாலும் மக்களது ஆணையுடனே நாடு ஆளப்பட வேண்டும். ஒவ்வொரு தேர்தலும் உரிய காலத்திலே நடைபெற வேண்டும். வடக்கு கிழக்கிலே, வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையிலே பல ஆண்டுகளாக மாகாண சபைகள் கலைக்கப்பட்டு தேர்தல்கள் நடைபெறாமல் இருக்கின்றது. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்ட பின்பும் இதுவரை நடைபெறாமல் இருக்கின்றது. அதே போன்று இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் ஏதாவது செய்யலாமா என்று முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். ஜனாதிபதி மாத்திரமல்ல, இந்த நாட்டை தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் அரச தரப்புகளும் இதற்கு பின்னால் இருக்கலாம் என்பது என்னுடைய ஊகம்.
இன்றைக்கு சம்பந்தரையாட மறைவுக்கு பின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவிக்கான போட்டி நிலவுவதாகவும் அது பல விமர்சனங்களும் பொதுமக்களாலும் அரசியல்வாதிகளாலும் முன்வைக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் பரவலாக மக்களது க கருத்து கணிப்பாக இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் ஒரு குடையின் கீழ் வந்து அந்த பதவிக்கு தகுந்த ஒருவரை நிறுத்தினால் நன்றாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் நாங்கள் கடந்த தேர்தலில் மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து கொண்டு வருகின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்றிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு பதிவு செய்யப்படாத ஒரு கூட்டு அரசியல் கூட்டாக ரெண்டாயிரத்தி ஒன்றிலே தமிழர் விடுதலை கூட்டணியின் சூரியன் சின்னத்திலே போட்டியிட்டு போட்டியிட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தல் வரை சகல தேர்தல்களிலும், அது உள்ளூராட்சி தேர்தல்களாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தல்களாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டு கொண்டு வருகின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதிலே பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சி சார்பாகவும், மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாகவும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி புளட் மூலமாகவும், ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினர் வந்தது. அது அங்கத்துவ கட்சிகளுடன் கலந்தாலோசிக்காமலே தமிழரசு கட்சி தா அவர்களது சின்னத்திலே போட்டியிட்டபடியால், அவர்களது கட்சியிலே போட்டியிட்டபடியால் தானாக அவர்களே அதை எடுத்துக்கொண்டார்கள். மொத்தமாக பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக சம்பந்தன் ஐயா தொடர்ச்சியாக இருந்து கொண்டு வந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்பு கூட பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நாங்கள் ஏகமனதாக சம்பந்தன் ஐயா அவர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்திருந்தோம். அதையும் செல்வம் அடைக்கலநாதன் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் தான் பிரேரித்திருந்தார். சம்பந்தர் ஐயாவிற்கு பின்பு தாங் நாங்கள் இப்போது பாராளுமன்றத்திலே இருப்பவர்களுள் உண்மையிலேயே சம்பந்தரையாவுக்கு அடுத்த சிரேஷ்ட உறுப்பினராக இருப்பவன் நான். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கு சென்றேன். அதற்கு அடுத்ததாக சித்தார்த்தன் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கு சென்றவர். அதற்கு அடுத்தது செல்வம் அடைக்கலநாதன். நாங்கள் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் தமிழீழ விடுதலை இயக்கமும் த புளட் அமைப்பும் சித்தார்த்தன் அவர்களும் முயற்சி செய்தோம். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து, அதாவது கூட்டமைப்பு உருவாவதற்கு முன்பிருந்தே இன்று வரை இருபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் எந்த விதமான தோல்வியையும் சந்திக்காமல் தொடர்ச்சியாக இருபத்தாறு வருடங்களாக பாராளுமன்றத்திலே இருப்பவர் என்கின்ற ரீதியிலே நாங்கள் அவரை பிரேரித்திருந்தோம். இருந்தாலும் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் இல்லை, தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டை அறிந்துதான் நாங்கள் இதற்கான ஒரு முடிவை சொல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் அதற்கு கட்சிக்கும் பாராளுமன்ற குழுக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களது குழுக்களின் தலைவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த தலைவரை தங்களுடைய தலைவரை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக போட்டியிட்ட நாங்கள் தற்போது பிரிந்திருக்கின்ற காரணத்தினால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்க முடியாது என்கின்ற ரீதியிலே தற்போது கதைகள் வந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த தேர்தலிலே போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி, டெலோ, புளட் இந்த மூன்று கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்ற விலகிச் சென்றபடியினால்தான் ஏனைய இரண்டு கட்சிகளும் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்த கட்சிகளுடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கின்றோம். சிரேஷ்ட தன்மை, நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ வடக்குல நிலவரம் வேறு, கிழக்கு நிலவரம் வேறு. இப்போ எதிர்காலத்தில் வந்து பல விட்டு கொடுப்புகளை முன்னெடுத்து மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பா வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா? இல்லை அதை நீங்கள் விரும்புகிறீங்களா விரும்பலையா?
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. இதற்கு முன்பு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டும் அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. நாங்கள் பிரிந்து தேர்தல் கேட்டால் எதிர்காலத்திலே அம்பாறை மாவட்டம் போன்று திருகோணமலை மாவட்டத்திலும் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போவது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிரதிநிதித்துவம் குறைவதற்கான சாத்தியக்கூறு தான் இருக்கின்றது. எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற கட்சிகள் எல்லோரும் ஒருமித்து கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி வீட்டு சின்னம் என்பது, வீட்டு சின்னம் என்பது இப்போ எங்கே இருக்குது என்று உங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்திலே இருக்கின்றது. தமிழ் தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியே தங்களுக்குள் அடிபட்டு வீட்டு சின்னத்தை கொண்டு நீதிமன்றத்தில் வைத்திருக்கின்றார்கள். அடுத்த தேர்தலிலே வீட்டு சின்னம் வெளியில் வருமோ என்பதே சந்தேகம். எனவே தேர்தல் வரும்போது அது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுப்போம்.